அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு பார்த்திங்கன்னா மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு மாற்றி மாற்றி பிரச்சனை வந்துட்டே இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது எந்த மாதிரி பிரச்சனையாக வேணாலும் இருக்கலாம். கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை உடல் சோர்வு, உடல் வலி, ஏதாவது கண் திருஷ்டி, இல்லை வீட்டில் கணவன் மனைவி ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, கருத்து வேறுபாடு, இது மாதிரி ஏதாவது ஒன்று வந்துட்டே இருக்குது. நமக்கே தெரியாமல் சில நேரம் பார்த்திங்கன்னா பிரம்ம பிடிச்ச மாதிரி பித்து பிடிச்ச மாதிரியெல்லாம் இருப்போம். நம்மக்கிட்ட யாராவது பேசிகிட்டு இருப்பாங்க, ஆனால் வந்து நம்ம அதை கவனிக்க கூட மாட்டோம், ஏதோ ஒரு மாதிரி இருப்போம். இது என்ன பிரச்சனைன்னு நம்மளுக்கே வந்து தெரியாது. ஏன்னா நமக்கு சில பிரச்சனைகளை கண்டுபிடிச்சிட முடியும், சில பிரச்சனைகள் வந்து என்னன்னே தெரியாது. ஏன்டா இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லி தோணும். ஒரு மாதிரி அடிச்சு போட்ட மாதிரி சோர்வாகவே இருக்கும். நம்ம பேசிக்காக வந்து சுறுசுறுப்பான ஆளுங்களாக தான் இருப்போம். ஆனால் கொஞ்ச நாளாகவே வந்து எப்போ பார்த்தாலும் உடல் சோர்வு, மனசோர்வு, இது போல் வந்து எது எதெல்லாம் நெகட்டிவான விஷயங்களோ அது மாதிரியெல்லாம் நம்ம வீட்டில் நடந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த சிம்பிளான பரிகாரத்தை செய்யுங்க, ரொம்ப நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். நானும் வந்து செஞ்சுருக்கேன், எனக்கு பலன் கிடைச்சிருக்கு. அதனால் உங்கள் கூட வந்து நான் இதை ஷேர் பண்ணிக்கிறேன். இதை என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை ரெண்டு நாளில் எப்போ வேணாலும் நம்ம வந்து செய்யலாம். ஒருவேளை இப்போ செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ வந்துட்டு செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு வந்து நம்ம பூஜை அறையில தான் பண்ணணும். அதனால் கண்டிப்பாக வந்து அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. மேலும் பெண்கள் வந்து மாதவிடாய் சமயத்தில் இருந்தால் இதை செய்ய வேண்டாம். ஐந்து நாட்கள் கழித்து அடுத்த முறை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ வந்து நீங்கள் செய்யுங்க. பெரும்பாலான வீடுகளில் ஞாயிற்றுக்கிழமை அசைவம் செஞ்சுருவோம், சாப்பிட்ருவோம் அப்படிங்கிறதுனால நீங்கள் செவ்வாய்க்கிழமையினால் தேர்ந்தெடுத்தே இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க, நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழங்க. நல்ல எலுமிச்சம்பழமாக வந்து புதுசாக கடையில் வாங்கிக்கோங்க. ஏற்கனவே உங்கள் வீட்டில் நிறைய எலுமிச்சம்பழம் வச்சுருந்தாலும் நீங்கள் அதை வந்து இதுக்கு பயன்படுத்தாதீங்க. நான் காரணத்தோட தான் சொல்கிறேன். அதனால் புதுசாக நல்லதாக கடையில் வாங்கும்போதே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கிக்கோங்க. எந்த ஒரு புள்ளியும் இல்லாமல் பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டில் எலுமிச்சம்பழம் மரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த மரத்தில் கூட நீங்கள் புதுசாக வந்து அன்றைக்கி பறிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த எலுமிச்சம்பழத்துக்கு நம்ம என்ன சொன்னாலும் அதை கேட்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. மேலும் அந்த மந்திரங்கள் எல்லாத்தையுமே வந்து உட்கிரகிக்கக்கூடிய சக்திகளும் வந்து உண்டு. அதனால தான் இந்த கனியை வந்து நம்ம தேவகனி அப்படின்னு வந்து சொல்லுவோம். நிறைய விஷயங்களுக்கு இந்த எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தி நல்ல நல்ல பரிகாரங்கள் எல்லாம் நம்ம செஞ்சுருக்கோம். நல்ல நல்ல பலன்களும் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? அதனால நீங்கள் இந்த எலுமிச்சம்பழம் வந்து நான் சொன்ன மாதிரியே வந்து நல்லதாக வாங்கிக்கோங்க. அடுத்து இதை நீங்கள் நல்லா கழுவிட்டு ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க.
அடுத்து பூஜை அறைக்கு போயிட்டு தீபம் வந்து ஒன்று ஏற்றி வச்சுடுங்க. ஏற்றி வச்சுட்டு விநாயகர் பெருமானை மனமாற வந்து வேண்டிக்கோங்க. அடுத்து உங்களுடைய முன்னோர்களையும் வேண்டிக்கோங்க.
அடுத்து குலதெய்வத்தையும் வந்து வேண்டிக்கோங்க.
வேண்டிட்டு முழுசாக ஒரு நம்பிக்கையோட, அதாவது இதை செய்வதன் மூலமாக நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிடும் அப்படிங்கிற நம்பிக்கையோட குலதெய்வத்தை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த எலுமிச்சம்பழம் மீது நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, நம்ம விளக்குக்கு பயன்படுத்துறது, அதை வந்து நீங்கள் லைட்டாக வந்து தடவி விடுங்க. சுற்றியுமே அந்த பழம் முழுவதுமே வந்துட்டு நீங்கள் நல்லெண்ணெய் வந்து தடவிடணும். அதன் பிறகு அதுக்கு மேலே ஒரு சிவப்பு நிறத்தில் குங்குமம் வந்து நீங்கள் வைக்கிறீங்க. அதாவது உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலால் தொட்டு குங்குமம் வந்து அந்த எலுமிச்சம்பழத்துக்கு வைக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது பார்ப்பதற்கே அம்மன் போல தோன்றும். மேலும் இதை நம்ம குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டே நம்ம பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால நம்மளுடைய குலதெய்வமானது இந்த எலுமிச்சம்பழத்தில் ஆகர்ஷணமாயிருக்கும். இது கொஞ்ச நேரம் பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டும். நம்ம மேலே சொன்ன இல்லையா பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி நீங்கள் தீரணும்னு ஆத்மார்த்தமாக பூஜை அறையில் அமர்ந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி டம்ளரோ இல்லை கிண்ணமோ வந்து வச்சுக்கோங்க. கட்டாயம் வந்து இதுதான் பயன்படுத்தணும். வேற பீங்கானோ மண்ணகலோ பிளாஸ்டிக்கோ சில்வரோ எதுவுமே வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. நம்ம சேனலில் பரிகாரங்கள் நான் சொல்லும்போது சிலதுக்கெல்லாம் பீங்கான் மண்ணகல் எல்லாமே எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவேன். சிலதுக்கெல்லாம் வந்து சொல்ல மாட்டேன். எதுக்கு எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சாதான் பலன் கிடைக்கும். சரிங்களா? உங்கள் வீட்டில் இது வரைக்கும் அப்படி கண்ணாடி பாத்திரம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஏன்னா நிறைய பரிகாரத்துக்கு இந்த கண்ணாடி தான் வந்து பயன்படுத்துகிறோம். அதனால நீங்கள் அது ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா அதுதான் நல்லா டிரான்ஸ்பரண்டாக தெரியும் இல்லையா, அதனால வந்து அது நமக்கு தேவைப்படுது. இப்போ அதில் வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் போட்டுடுறீங்க. இப்போ போடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா அந்த எலுமிச்சம்பழம் நமக்கு தெரியும், பளிச்சுன்னு வந்து தெரியும். இப்போ அதை நீங்கள் உங்கள் வீட்டு ஹாலில் எந்த இடத்துல வேணாலும் வைங்க. இப்போ டிவி ஸ்டாண்ட்லேயும் கூட வைக்கலாம். எங்கே வச்சிங்கனாலும் சரி, இப்போ மற்றவங்க பார்க்கும்போது அவங்களோட பார்வை அது மேலே விழுகிறது அப்படிங்கிறது இன்னுமே நல்லது. இப்போ நம்ம வீட்டுக்கு வேறு யாராவது வராங்க, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, இது போல் யாராவது வராங்க அப்படின்னாலும் அவங்க கண்லேயும் இது வந்து தாராளமாக பளிச்சுன்னு படுட்டும். இது போலெல்லாம் படும்போதும் நமக்கு நல்லது தான். இதை வந்து நீங்கள் மூடி வைக்கக்கூடாது, அப்படியே திறந்த நிலையில தான் வைக்கணும். இதை வந்து அப்படியே விட்டுருங்க. ஒரு ஏழு நாள் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாள் இது செய்கிறோம் அப்படின்னா அடுத்த செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் இந்த பழத்தை மாற்றிட்டு இதே போல் வந்து செய்யணும். இப்போ இந்த ஏழு நாளைக்குள்ள இந்த எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா அழுகி போயிருக்கக்கூடாது, காய்ந்து வேணா போயிருக்கலாம். அப்படி அழுகி போயிருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் வந்துட்டு துர்சக்தி இருந்திருக்கு அப்படின்னு வந்து அர்த்தம். அதுக்காகவும் வந்து நீங்கள் பயந்துக்க வேண்டாம். ஏன்னா அந்த கெட்ட சக்தி எல்லாம் இந்த எலுமிச்சம்பழம் உட்கிரகிச்சதுனால தான் இது வந்து அழுகி போயிருக்குது. அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதை நீங்கள் அப்படியே எடுத்துட்டு போயிட்டு எங்கேயாச்சும் குப்பை தொட்டிலேயோ இல்லை தூரமாவோ தூக்கி போட்டுட்டு வந்துட்டு நீங்கள் கண்ணாடி பவுலை கழுவிட்டு திரும்பவும் இதே பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். உங்கள் வீட்டில் நல்ல சக்தி மட்டும்தான் இருக்குது, தெய்வ சக்தி மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சோர்வுகளை எல்லாம் இந்த எலுமிச்சம்பழம் வந்து இழுத்துக்கும். மேலும் இந்த எலுமிச்சம்பழமானது நிச்சயமாக வந்து அழுகி போயிருக்காதுங்க, காய்ந்து தான் போகியிருக்கும். சரிங்களா? ஆனால் இதில் ஒரு சின்ன விஷயமும் இருக்குது. இப்போ நீங்கள் கடையில் வாங்கும்போது நல்லதாக பார்த்து வாங்காமல் விட்டுருந்தீங்க அப்படின்னா அந்த தப்பு வந்து உங்கள் மேலே தான். ஏன்னா நீங்கள் நல்லதாக பார்த்து வாங்கியிருந்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஏழு நாள் கழிச்சு தான் அந்த எலுமிச்சம்பழம் வந்து துர்சக்தி இருந்தால் அழுகி போயிருக்கும், நல்ல சக்தி இருந்தால் காஞ்சு போயிருக்கும். சரிங்களா? ஒருவேளை நீங்கள் வாங்கும்போதே சரியானதாக வாங்கலை அப்படிங்கும்போது அது மூணு நாள்லேயே கூட அழுகி இருக்கும். அதுக்காகலாம் நீங்கள் வந்து பயந்துக்காதீங்க. வேற ஒரு நல்ல எலுமிச்சம்பழத்தை வச்சு அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு பெருசாக எந்த ஒரு செலவுமே கிடையாது. வாரம் ஒரு முறை செஞ்சீங்க அப்படின்னா போதும். ஒரு கண்ணாடி பவுலும் எலுமிச்சம்பழமும் மட்டும்தானே தேவை. அதனால வந்துட்டு நீங்கள் நான் சொன்னது மாதிரி பண்ணுங்க. நீங்கள் செஞ்ச ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் என்னவெல்லாம் உங்கள் வீட்டில் பிரச்சனை இருக்குன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் நிச்சயமாக வந்து குறைய தொடங்கி இருக்கும். இதை நீங்கள் ரெண்டு வாரம் மூன்று வாரம் செய்யும்போது அந்த பிரச்சனைங்கிறது நிரந்தரமாகவே உங்கள் வீட்டை விட்டு போயிருக்கும். ஏன்னா இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நம்ம குலதெய்வத்தையும் நினச்சி வழிபாடு பண்ணியிருக்கோம் இல்லையா? குலதெய்வத்தோட அருள் இருந்துச்சு அப்படின்னாவே போதும், எந்த பிரச்சனையுமே நமக்கு வராது. நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.